ஸோ இப்போ நீங்கள் என்ன செய்யணும்னா, ஃபோர்டீன் டேஸ்ன்றது மேக்ஸிமம் சிக்ஸ்டீன் டேஸ் வெயிட் பண்ணுங்கள். சிக்ஸ்டீன் டேஸில் உங்களுக்கு பீரியட்ஸ் ரெஸ்யூம் ஆகலைன்னா there is a chance for positivity. உங்களுக்கு பீரியட்ஸே வரல, நீங்களும் அதை வந்து பொருட்படுத்தலை, சரி இது நமக்கு பாசிட்டிவ் போல இருக்குது, நம்ம எதுவும் பார்க்க வேண்டாம், ஸ்ட்ரெயின் பண்ண வேண்டாம் அப்படி நம்ம வந்து பொருட்படுத்தாமல் இருக்கக்கூடாது. ஏன்னு கேட்டிங்கன்னா, ஒரு நல்ல வாஸ்குலாரிட்டி இருக்கிற ஒரு ஏரியாவில் வந்து நமக்கு ரப்சர் ஆகுனா நமக்கு ஹெமரேஜிக் ஷாக், லைஃப் த்ரெட்டனிங் ஒன்று. செகண்ட் என்ன ஆகுது, நம்ம அந்த டியூபை இழந்துடுறோம். ரிசல்ட் வந்துருச்சு, பாசிட்டிவ் வந்திருக்கோம், அப்புறம் என்ன பண்ணுவோம்னா விட்டுருவாங்க. ஏன்னா எனக்கு ரிசல்ட் பாசிட்டிவ் வந்துருச்சு, ஒரு ரெண்டு மூணு வாரம் நம்ம அப்படியே இருந்துட்டு அப்புறம் பொறுமையாக டாக்டர் கிட்ட போகலான்னு போவாங்க. அதுவும் செய்யக்கூடாது. வணக்கம். இப்போ நம்மளுடைய இறுதி பகுதி, கடைசி பகுதி ஐவிஎஃப் இக்ஸி முன் இதை தெரிந்து கொண்டு IUI வழியில் குழந்தை செல்வம் பெற அந்த பனிரெண்டாவது இறுதி பகுதி என்னன்னு கேட்டிங்கன்னா வந்து ஆஃப்டர் IUI தான். ஸோ நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக உங்களை ஒரு மோட்டிவேட் பண்ணி உங்களுக்கு தேவையான கிளாரிஃபிகேஷன், கிளாரிட்டி, அவேர்னஸ் எல்லாத்தையும் கொடுத்து உங்களை IUI பண்ணிட்டீங்க. IUI பண்ண பிறகு நம்ம என்ன செய்ய போகிறோம்ன்றது தான். ஸோ ஏற்கனவே நம்ம போஸ்ட் IUI ப்ரொசீஜர் பற்றி இதுக்கு முன்னாடி வீடியோவில் கொஞ்சம் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். அது என்னன்னு கேட்டிங்கன்னா, IUI படுத்த பிற பண்ண பிறகு நீங்கள் வீட்டில் பெட் ரெஸ்ட் எடுக்கணும்னு அவசியம் இல்லை. வேலைக்கு போகிறவங்க வேலைக்கு போகலாம். வீட்டில் இருக்கிற ரொட்டீன் ஹோம் மேக்கர்லாம் வந்து வீட்டில் இருக்கிற ரொட்டீன் ஹவுஸ் ஹோல்ட் ஆக்டிவிட்டீஸ்லாம் பண்ணலாம். அதர் தென் ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணுற ஆக்டிவிட்டீஸ் தவிர்த்து எல்லா ரொட்டீன் ஆக்டிவிட்டீஸை நீங்கள் எல்லாருமே செய்யலாம். ஸோ உங்களுக்கு இதை பற்றி ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது. இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம், இதுக்கப்புறம் நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, சில பேர் உங்களுக்கு IUI பண்ண பிறகு ஒரு டூ வீக்ஸ்க்கு சில சப்ளிமெண்ட்ஸ்லாம் கொடுப்பாங்க, அதை நீங்கள் எடுத்துக்கலாம், சரிங்களா? ஸோ இந்த சப்ளிமெண்ட்ஸ் எல்லாம் வந்து நீங்கள் எடுத்துக்கிட்டு அடுத்து நம்ம என்ன பார்க்குறோன்னா ஒரு fourteen days fifteen days wait பண்ணுறோம், சரிங்களா? ஸோ அந்த fourteen to fifteen days wait பண்ண பிறகு உங்களுக்கு ப்ரெக்னென்சி பீரியட்ஸ் வரலன்னா there is a chance நமக்கு பாசிட்டிவாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, புரியுதுங்களா? ஸோ இப்போ நீங்கள் என்ன செய்யணும்னா ஃபோர்டீன் டேஸ்ன்றது மேக்ஸிமம் சிக்ஸ்டீன் டேஸ் வெயிட் பண்ணுங்கள். சிக்ஸ்டீன் டேஸில் உங்களுக்கு பீரியட்ஸ் ரெஸ்யூம் ஆகலைன்னா there is a chance for positivity. அப்போ நம்ம வந்து யூ வீட்லேயே யூரின் ப்ரெக்னென்சி டெஸ்ட்டு போட்டு பார்க்கலாம், ப்ரெக்னென்சி கார்டில் யூரின் போட்டு பார்க்கலாம். ஸோ அது பார்த்து உங்களுக்கு நெகட்டிவ் வந்தால் கூட உங்களுக்கு பீரியட்ஸ் வரலன்னா நீங்கள் அதை லைட்டாக எடுத்துக்கக்கூடாது. இமீடியட்டாக உங்களுடைய ட்ரீட்மெண்ட் பண்ண சென்டருக்கு போய் நீங்கள் இந்த பிளட்டில் வந்து நம்ம ப்ரெக்னென்சி டெஸ்ட்டும் பார்க்கலாம், இல்லை பீட்டா ஹெச்சிஜியும் பார்க்கலாம். ஸோ இந்த பீட்டா ஹெச்சிஜி பார்க்கும்போது இன்னும் உங்களுக்கு துல்லியமான விவரங்கள் கிடைக்கும், புரியுதுங்களா?
சப்போஸ் சில பேர் என்ன ஆவாங்கன்னா பண்ணிட்டு அப்படியே இக்னோர் பண்ணிடுவாங்க. இதுதான் ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டை நான் உங்களுக்கு ஹைலைட் பண்ணணும்னு நினச்சேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, சப்போஸ் நீங்கள் பண்ணிட்டீங்க, ஒரு டுவெண்ட்டி டேஸ் ஆயிடுச்சு, உங்களுக்கு பீரியட்ஸே வரல, நீங்களும் அதை வந்து பொருட்படுத்தலை. சரி இது நமக்கு பாசிட்டிவ் போல இருக்குது, நம்ம எதுவும் பார்க்க வேண்டாம், ஸ்ட்ரெயின் பண்ண வேண்டாம்னு அப்படி நம்ம வந்து பொருட்படுத்தாமல் இருக்கக்கூடாது. ஏன்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு நமக்கு வேண்டியது கன்ஃபர்மேஷன். நெகட்டிவாக பாசிட்டிவாக கன்ஃபர்மேஷன். சம்டைம்ஸ் it happens. நமக்கு என்ன ஆகும்னா, நெகட்டிவாக இருந்து கூட கொஞ்சம் பீரியட்ஸ் தள்ளி கூட வரலாம். அது ஒரு கான்செப்ட் இருக்குது. இன்னொன்று, அது பாசிட்டிவாக இருந்ததுன்னா ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். அது நமக்கு வந்து ஒரு யூட்ரைன் ப்ரெக்னென்சியாக இருக்கணும், எக்டோபிக் ப்ரெக்னென்சியாக வந்துடக்கூடாது. இதுதான் ரொம்ப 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 முக்கியம். இன்னைக்கு கூட இப்போத்திய சூழ்நிலையில கூட சில பேர் தங்களுடைய கவனக்குறைவுனால, விழிப்புணர்வு இல்லாததுனால இந்த கரு நமக்கு போய் நம்மளுடைய கருக்குழாயிலையோ வேற எங்கன்னா தங்கிடுச்சுன்னா, யூட்ரஸை தவிர்த்து வேறு எங்கே போய் அது பதிஞ்சு வளர்ந்தாலும் அது பேர் எக்டோபிக் ப்ரெக்னென்சின்னு சொல்லுவாங்க. யூட்ரஸ் தவிர்த்து வேறு எங்கே போய் கரு ஒட்டி வளர்ந்தாலும் நம்ம அந்த உறுப்பை இழக்க வேண்டியதாயிடுது. சப்போஸ் உங்களுக்கு ஃபெலோப்பியன் டியூப்ல ஒட்டி வளருதுன்னு வச்சுக்கோங்க, அந்த ஃபெலோப்பியன் டியூப்ல அந்த கரு வள வளர முடியாது. அது ஒரு ஒரு பேசேஜ். யூட்ரஸ்ன்றது ஒரு கேவிட்டி. ஒரு கரு வந்து பத்து மாதம் வளரத்துக்கு உண்டான ஒரு சூழ்நிலை இருக்குங்க. ஆனால் ஃபெலோப்பியன் டியூப்ன்றது ஒரு பேசேஜ். அங்கே போய் ஒரு கரு பதிஞ்சு வளர்ந்தா என்ன ஆகும்? ரப்சர். ஸோ இந்த ரப்சர் ஆனால் என்ன ஆகும்? ஒரு நல்ல வாஸ்குலாரிட்டி இருக்கிற ஒரு ஏரியாவில் வந்து நமக்கு ரப்சர் ஆகுனா நமக்கு ஹெமரேஜிக் ஷாக், லைஃப் த்ரெட்டனிங் ஒன்று. செகண்ட் என்ன ஆகுது? நம்ம அந்த டியூபை இழந்துடுறோம். ஒரு டியூப்ன்ற முக்கியமான பேசேஜ் இல்லைன்னா நம்மளால் நேச்சுரலாகவும் ஐயுஐயில் ஃப்யூச்சரில் கன்சீவ் ஆக முடியாது. So we are compelling our self. ஒரு கவனக்குறைவுனால ஒரு கருக்குழாயிலேயோ வேற எங்கன்னா கரு கர்ப்பப்பையை தவிர்த்து வேற எங்கன்னா கரு ஒட்டி வளர்ந்ததுன்னா நம்ம அந்த கருக்குழாயை இழக்கிறோம். பிற்காலத்தில் இயற்கையாகவும் ஐயுஐயில் பண்ணுற வாய்ப்பை தேடுறதுக்குண்டான சூழ்நிலையை இல்லாமல் நம்ம ஆக்கிடுறோம். இப்போ உங்களுக்கு எல்லாமே தெளிவாக புரியுதுங்களா? அதனால IUI பண்ணிட்டு பிறகு கூட உங்களுடைய இந்த ஒரு பின்பற்றுதல் சில இந்த ஒரு தெளிவான விழிப்புணர்வு இருக்கணும். ரிசல்ட் வந்துருச்சு, பாசிட்டிவ் வந்திருக்கும், அப்புறம் என்ன பண்ணுவோம்னா விட்டுருவாங்க. ஏன்னா எனக்கு ரிசல்ட் பாசிட்டிவ் வந்துருச்சு, ஒரு ரெண்டு மூணு வாரம் நம்ம அப்படியே இருந்துட்டு அப்புறம் பொறுமையாக டாக்டர் கிட்ட போகலான்னு போவாங்க. அதுவும் செய்யக்கூடாது. அந்த டாக்டர் வந்து உங்களுக்கு எப்பவுமே ரிசல்ட் கிடச்சுன்னா வித்தின் டூ வீக்ஸில் வந்து அது வந்து எக்டோபிக்கா இல்லையான்றது ரூல் அவுட் பண்ணுவாங்க. ஜெஸ்டேஷன் சாக் எங்கே இருக்குன்னு பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு டூ வீக்ஸ் கழிச்சு ஹார்ட் பீட் இருக்கான்னு பார்ப்பாங்க. இதெல்லாம் ரொம்ப அத்தியாவசிய ஸ்டெப்ஸுங்க. சில நேரங்களில் உங்களுக்கு ஒரு மைல்டு ப்ளீடிங் இருக்கலாம், இது வந்து ஒவ்வொரு விதத்துலையும் ஒவ்வொரு சூழ்நிலையிலும் நம்ம ரொம்ப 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 கவனத்தோடு இருக்கணும், எச்சரிக்கையோடு இருக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம். நம்மளுடைய ஒரு அறியாமையினால ஒரு தவிர்க்கக்கூடிய ஒரு பிரச்சனையை நம்ம மிஸ் பண்ணிடக்கூடாது. இப்போ உங்களுக்கு எல்லாமே புரிஞ்சிருச்சுங்களா? ஸோ இதுதான் ரொம்ப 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 முக்கியம். ஒரு IUI மூலம் நமக்கு ஒரு குழந்தை தக்க வச்சுருந்தோன்னா அது ஒரு பெரிய ஆசீர்வாதம், ஒரு பெரிய வரவேற்பு. அதை நம்ம ரொம்ப எச்சரிக்கையாக பார்த்துக்கணும். புரியுதுங்களா? ஸோ இப்போ வந்து உங்களை பொறுத்த மட்டும் உங்களுக்கு நான் வந்து ஒரு ஐயுஐயில் ஒரு பன்னிரெண்டு பகுதியாக இருக்கக்கூடிய ஒவ்வொரு செயல்களையும் ரொம்ப விரிவாக உங்களுக்கு விளக்கமாக உங்களுடைய அறியாமையை நீக்கி விழிப்புணர்வு கொடுத்து உங்களுடைய நம்பிக்கையை அதிகப்படுத்தி உங்களுக்கு ஐவிஎஃப் இக்ஸி பண்ணுவதற்கு முன்னாடியே ஐயுஐயில் போய் வாய்ப்பு கொஞ்சம் அதிகரிங்க. முடிஞ்ச அளவுக்கு ரிசல்ட்டை எடுத்துருங்க. கிடைக்கலனா கூட ஐவிஎஃப் இக்ஸியில் கண்டிப்பாக ரிசல்ட்டுக்கு ஒரு சூழ்நிலையை உருவாக்கிட்டீங்க. சூழ்நிலையை ஒண்டி உருவாக்கலை, உங்களுக்கு நடுவில் எங்கேயுமே அந்த ப்ரெக்னென்சி தள்ளுபடி ஆகக்கூடாது. உங்கள் கையில் ஒரு ஆரோக்கியமான குழந்தை கிடைக்கிறதுக்கு தான் இந்த ஒரு நடுநிலை முயற்சியை நீங்கள் ரொம்ப தீவிரமாக பயன்படுத்தணுன்றதை ரொம்ப தெளிவாக விளக்கமாக உங்களுக்கு நான் கொடுத்துருக்குறேன். கண்டிப்பாக இது உங்களுக்கு ஒரு பயனுள்ளதாக இருக்கும்னு எதிர்பார்க்குறேன். இன்னொரு ஒரு நல்ல ஒரு குழந்தையின்மை சிகிச்சையோடு உங்களுக்கு நான் சந்திக்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.